அந்த மனுஷன் 10,000 தடவை அடைஞ்ச தோல்விதான் நம்ம அத்தனை பேர் வீட்லேயும் இன்னைக்கு மின் விளக்கு எரிய காரணம். நம்ம வெளிச்சத்துல இருக்கோம் அப்படின்னா அவர் 10,000 தடவை இருட்டை உடைச்சிருக்காருன்னு அர்த்தம். தோல்வியவே அளவிட்டிருக்காரு. நீங்களாம் ஒரு தடவைக்கே உட்காந்துட்டா எப்படி நண்பா? எழுந்து வா, அந்த வெளிச்சம் உன் வாழ்க்கையும் திரும்பி வரும். நீ உன்னை முழுசா நம்புனா. ஹே காய்ஸ், நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லைஃப்பில் எல்லாருக்குமே ஒரு விஷயத்தில் தோல்வி இருக்க தான் செய்யும். தோல்வி இல்லாதவங்க யாருமே இருக்கவே முடியாது. ஒரு சிலருக்கு பணத்தில் தோல்வி இருக்கலாம், ஒரு சிலருக்கு பிஸ்னஸில் தோல்வி இருக்கலாம், ஒரு சிலருக்கு லைஃப்பில், எக்ஸாமில், லவ்வில், மேரேஜில், இப்படியே எல்லாத்துலேயும் ஒருத்தருக்கு தோல்வி இருக்க தான் செய்யும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தான் இந்த காணொலி. அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸை போஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். தோல்வியை யாருமே விரும்ப மாட்டோம். சரி, வெற்றியை கொண்டாடுறோம், தோல்வியை வெறுக்கிறோம். அது ஏன்? ஒரு விஷயம் பண்ணுறோம், அது மூலமாக மகிழ்ச்சி வந்தால் வெற்றிங்கிறோம். அதே பக்கம் அது நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சந்தோஷம் தரலை அப்படின்னா அதை தோல்விங்கிறோம். அப்படிதானே? வெற்றியையும் தோல்வியும் எது தீர்மானிக்குது தெரியுமா? லட்சியமும் எதிர்பார்ப்பும் தான். மனசை பக்குவப்படுத்திக்கிட்டாலே தோல்வி எந்த விதத்துலையும் நம்மளை பாதிக்காது. ஒன்று சொல்லுவாங்க, கண்ணு விற்று ஓவியம் வாங்குறதுன்னு. பார்த்து அனுபவிக்க தான் ஓவியம் வாங்குறோம். அப்படி இருக்கும்போது அதை அனுபவிக்க கண்ணே இல்லைன்னா வாங்கி என்ன யூஸ் சொல்லுங்க? நம்ம வாழ்க்கைய மகிழ்ச்சியாக வாழணும்னு தான் உழைக்கிறோம். ஆனால் நம்மளே அதை இருட்டாக்கிட்டா எப்படி? நீங்கள் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? அவன் மாதிரி வாழணும், இவன் மாதிரி வாழணும், அவன் அதை வாங்கிட்டான், எது வாங்கிட்டான் அப்படின்னு திங்க் பண்ணி பண்ணி அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும்னு ஆசைப்படும் போது தான் அதிகப்படியான சுமையை நம்ம மேலே புகுத்திக்கிறோம். அதனால தான் மேக்சிமம் தோல்வி வர்றதுக்கு காரணமே. விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க. நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படும் போது தான் தோல்வி ஏற்படுது. நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு 4 வயசில் ஒரு குழந்தை இருக்குது. அதே சமயம் 20 வயசில் ஒரு பையன் இருக்கான். அந்த குழந்தை ஒரு நேரத்துக்கு எவ்வளோ சாப்பிடும்? ஒரு இட்லி வச்சுப்போம். அந்த குழந்தை மேக்சிமம் போனால் 2 இட்லி தான் சாப்பிடும். ஆனால் அந்த பையன் 7லேருந்து 10 இட்லி வரை சாப்பிடுவான். அதே அந்த பேபிக்கு நம்ம 10 இட்லியை ஊட்டினா என்ன ஆகும்? அதே தான் நம்ம லைஃப்லையும். அப்போது ஆசைப்படுறது தப்பான்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக தப்பே இல்லை. தகுதிக்கு மீறியும் ஆசைப்படுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, அதுக்கான தகுதியை எப்படியாவது வளர்த்துக்கோங்க. அப்போதான் ஃபெயிலியரை நம்ம தவிர்க்க முடியும். சரி, தோல்விக்கு என்ன காரணம்? 1, சரியான லட்சியமும் திட்டமிடுதலும் இல்லாதது தான் காரணம். 2வது, மனக்கோட்டை கட்டுறது. 3வது, சோம்பேறித்தனம். எல்லாருக்குமே ஒரு ஒரு லட்சியம் இருக்கும். பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நிறையவே இருக்கும். தன் பிள்ளைங்க சின்ன வயசில் ஸ்கூலில் சேர்க்க ஆரம்பித்ததுலேருந்து என் புள்ள டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும் இப்படின்னு அவங்களோட கனவு ஒரு லிஸ்டே போடலாம். பட் அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களோட ட்ரீம் வேறையா கூட இருக்கலாம். எந்த லட்சியத்துக்கும் ரொம்ப முக்கியமானது ஈடுபாடு. அந்த ஈடுபாடு இல்லை ஆர் ஏனோ தானோன்னு ஒரு விஷயம் செய்யும்போது அது தோல்வியில தான் முடியும். இன்னும் சிலர் இப்படி இருப்பாங்க, கையில் 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு 5000 ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறது. அப்போ மீதி பணத்துக்கு எதிர்பார்க்க வேண்டி இருக்கும். அப்புறம் நான் அப்படி நினைச்சேன் இப்படி ஆகிருச்சு அப்படின்னு புலம்ப வேண்டியதுதான். இங்க என்ன மிஸ் ஆகுது? சரியான திட்டமிடுதல் இல்லை. சரியான திட்டமிடுதல் இருந்தா மட்டும்தான் தோல்வியை நம்ம தவிர்க்க முடியும். இது நான் முன்னாடி சொன்னதை விட ரொம்ப மோசமான ஒன்று. இன்னும் சம் பீப்புள்ஸ் ஒரே நைட்டில் ஒபாமா ஆகணும்னு நினைக்கிறது, பெருசு பெருசாக மனக்கோட்டை கட்டுறது, இதை இப்படியும் சொல்லுவாங்க, நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி திங்கிங் எல்லாமே தோல்வியில தான் முடியும். அடுத்தது சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனங்கிறது எப்படி தெரியுமா? ஊறி போன சாக்கடை மாதிரி. அதுலேயே நீ ஊறி ஊறி உன்னையே ஒரு நாளைக்கு அது சாப்பிட்ரும். பிளான் எல்லாம் பெருசாக பண்ணுவாங்க, ஆனால் அதை பண்ணாமல் நாள் கடத்திட்டே சோம்பேறித்தனமாக இருக்குது தோல்விக்கு பெரிய காரணம். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், லைஃப்பில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு தோல்வி இருக்க தான் செய்யும் அப்படின்ட்டு. பட் அந்த தோல்விக்காக நம்ம அப்படியே அந்த இடத்துல இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அதில் என்ன யூஸ் இருக்குது? அதில் எந்த யூஸுமே கிடையாது. நமக்காக காலம் நிற்கவே நிற்காது. இதுலேயும் ரொம்ப special exam failures and love failures. இவங்களில் சில பேர் எடுக்கிற கடைசி டெசிஷன் சூசைட். அந்த டெசிஷன் அது தப்புன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது, அது அதுக்கான தீர்வும் கிடையாது. நான் எக்ஸாம் ஃபெயிலியருக்கு ஒரு ரியல் ஸ்டோரி சொல்கிறேன். என்னோட காலேஜில் என் ஸ்டாஃப் ஒருத்தர் அவரோட லைஃப்பில் நடந்த ஒன்றை நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகும்போது எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அவர் ரொம்ப வாழ்த்தனம் பண்ணுவாராமா.
ஒழுங்காக படிக்கவே மாட்டார், கிளாஸை கட்டடிப்பாங்களாமா. அப்போது 10th எப்படியோ பாஸ் பண்ணி வந்துட்டாங்க. +1ல் 2 சப்ஜெக்ட் fail. அப்போலாம் அவங்க படிக்கும் போது fail அப்படின்னா அதே கிளாஸை மறுபடி கண்டினியூ பண்ணணும், அதே +1 திருப்பி படிக்கணும். பட் our fail ஆகிட்டேன்றதுக்காக அவர் வீட்லேயும் இருக்க கிடையாது. அவர் இந்த மாதிரி தப்பான எந்த முடிவும் எடுக்கவும் கிடையாது. அவர் திருப்பி +1 படிப்பாங்க. ஒரு சிலர் எப்படி நினைப்பாங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அடுத்து மூவ் ஆகி போயிட்டாங்க, நம்ம இதுக்கு மேலே படிக்கணுமான்ற கூட டிசிஷன் கூட எடுப்பாங்க. பட் அவர் திருப்பி +1 படித்து +2 முடித்து காலேஜ் முடித்து எம்ஃபில் முடித்து இப்போது அவர் நான் படித்த காலேஜில் லெக்சரர், அண்ணா யூனிவர்சிட்டியோட லெக்சரராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். இதை விட ஒரு motivation இருக்க முடியுமா சொல்லுங்கள்? ஃபெயிலான ஒரு பையன் இப்போது லெக்சரர் அப்படின்னா அவரோட நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கும், என்னால் முடியும், நான் தோற்று போகலை அப்படின்ட்டு அவர் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை எடுத்து வச்சதுனால தான் இன்னைக்கு இந்த பொசிஷனில் இருக்கார். நம்ம அதை தான் நம்ம மைண்டில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இப்படி ஒரு விஷயம் தோல்வி நடந்துருச்சுன்றதுக்காக என்றைக்குமே தோண்டு உட்காரவே கூடாது. அதுதான் லைஃபோட என் பாயிண்ட்டாக நீங்கள் முடிவு பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த இதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் லவ் ஃபெயிலியர்ஸ்க்கும் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மிஸ்டேக் இருக்கலாம், இல்லை அவங்க சைடும் மிஸ்டேக் இருக்கலாம். பட் யார் சைடுன்றதே ஒரு ஒருத்தரும் நான் சரியாக தான் இருக்கேன், நான் சரியாக தான் இருக்கேன்றதில் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க யோசிக்க தான் செய்வாங்க. பட் சம்திங் ஏதோ ஒரு விஷயத்தினால இந்த மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்காக நீங்கள் அந்த இடத்துல அவங்க விட்டுட்டு போன இடத்துல உட்கார்ந்துருக்கிறது கண்டிப்பாக சரி கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் லைஃப்பில் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் நமக்கு இருக்குது, அது மட்டுமே லைஃப் கிடையாது. நம்ம ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணி வந்தால் தான் வாழ்க்கை ரொம்ப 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 பெருசு, ரொம்ப ரொம்ப அழகானதும் கூட. நமக்கு தான் நின்று ரசிக்க தெரியல. நீங்கள் மூவ் ஆன் பண்ணி வாங்க, உங்கள் லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணும்போது தான் சுற்றி இருக்க வாழ்க்கையை நம்ம ரசிக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த 2 கேட்டகரியுமே தோல்வியை கண்டு துவண்டு போகக்கூடவே கூடாது. எல்லா கேட்டகரிக்கும் தான், பட் இந்த 2 கேட்டகரி மட்டும் ரொம்ப சென்சிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. அதனால் சொல்கிறேன், நமக்கு நிறைய வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய பாடங்கள் நிறையா இருக்குது. இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ்கிறதுக்கு இன்னும் நிறைய காலங்கள் இருக்குது. அதனால நம்ம நிதானமாக யோசிக்கணும் ஃபர்ஸ்ட், அதுதான் முக்கியமே. சரி, தோல்வியை தவிர்க்கிறதுக்கு மூணே மூணு மந்திரம் சொல்கிறேன். அதை நெருப்பு மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. 1 லட்சிய வெறி, 2வது மன உறுதி, 3வது விடாமுயற்சி. எல்லாத்துக்குமே லட்சியம் இருக்கும். நம்ம கரெக்டாக பிளான் பண்ணணும். இப்போது வீட்டை விட்டு வெளியே போகிறோம், எதுக்கு போகிறோம் எங்கே போகிறோன்னே தெரியாமல் ஒரு இடத்துல போய் இறங்குறோம் அப்படின்னா அங்கே போய் என்ன பயன்? எதுவுமே இல்லை, நம்ம நேரம்தான் வேஸ்ட்டு. அப்போது நம்ம சரியாக பிளான் பண்ணணும். அப்போ தான் தோல்வியை தவிர்க்க முடியும். நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எதை ஃபஸ்ட்டு பண்ணணும், எதை லாஸ்ட்டு பண்ணணும், இந்த மாதிரி பிளானிங் தான் ஃபஸ்ட்டு நம்மளோட வெற்றியை தீர்மானிக்குமே. ஒரு வேலையை செய்கிறோம், அதை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரே மனசாக ஃபோக்கஸ்டோட விடாமுயற்சியாக அதை கண்டினியூஸாக நம்ம பண்ணும்போது தான் நம்ம தோல்வியை தவிர்க்க முடியும். அது சின்ன முயற்சியாக இருந்தாலும் கூட தொடர்ந்து பண்ணும்போது அந்த சின்ன முயற்சி பெரிய வெற்றியை நம்மளுக்கு தரும். அப்போதான் தோல்வியை நம்ம தவிர்க்க முடியும். 3வது மன உறுதி. இருக்கிறதுலையே ரொம்ப ஹையஸ்ட்னா இதுதான். எண்ணத்திற்கு அவ்வளவு வலிமை உண்டு. எண்ணம் தான் சிறந்த ஆசான்னு நான் சொல்லுவேன். நம்ம ஒரு விஷயம் ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படின்னா மன உறுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் நம்ம அடுத்து அந்த விஷயத்தை தொடர்ந்து முயற்சி பண்ணி அதை செய்யவே முடியும். உங்களுக்கு மனசில் உறுதி இல்லை, ஏனோ தானோன்னு ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்யும்போது தான் தோல்வி ஏற்படுறதுக்கு அது பெரிய காரணமாக அமையுது. அப்போது நம்ம ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான மன உறுதி நம்மக்கிட்ட தேவை. இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா தோல்வியை கண்டிப்பாக அடித்து உடச்சிடலாம். இதோட இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.